முதல் பாடலாக நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன். எத்தனை பேர் நன்றி உள்ள இருதயத்தோடு வந்திருக்கிறோம்? ஆமென். கர்த்தர் ஆறு மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து சுக பல ஜீவனோடு நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஏழாம் மாதம் முதல் நாளிலே, இந்த ரெண்டாவது நாளிலே கர்த்தர் நம்மளை நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை தான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் தெரிஞ்ச பாடல், நன்றி சொல்லுவேன் தினமும் சொல்லுவேன் இயேசுராஜா என்ற பாடலை எல்லாம் கரங்களை தட்டி நாம் பாடுவோம். நன்றி சொல்லுவேன் தினமும் சொல்லுவேன் நன்றி இயேசு ராஜா. நன்றி சொல்லுவேன் தினமும் சொல்லுவேன் நன்றி இயேசு ராஜா. எல்லாம் சேர்ந்து நன்றி சொல்லுவேன், நன்றி சொல்லுவேன்,
தினமும் சொல்லுவேன்
நன்றி இயேசு ராஜா. நன்றி சொல்லுவேன் தினமும் சொல்லுவேன் நன்றி இயேசு ராஜா. எல்ரோயி எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரையா. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரையா, என்னையும் கண்டீரையா. எப்படி நான் நன்றி சொல்வேன்? என்னையும் கண்டீரையா, எப்படி நான் நன்றி சொல்வேன்? அப்பா நன்றி, அன்பே நன்றி. எல்லாம் சேர்ந்து அப்பா நன்றி, அன்பே நன்றி. நன்றி சொல்லுவேன் தினமும் சொல்லுவேன் நன்றி இயேசு ராஜா. எல்லாம் வாய்களை திறந்து நன்றி
சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன் நன்றி இயேசு ராஜா.
ஏகோவா ஈரே எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? ஏகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். ஏகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர், எல்லாமே பார்த்து கொள்வீர். எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்லாமே
பார்த்து கொள்வீர்.
ஆமென், ஆமென்.
எப்படி நான் நன்றி சொல்வேன்?
அப்பா நன்றி சொல்லுவோமா? அப்பா நன்றி, நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி. நன்றி சொல்லுவேன் தினமும் சொல்லுவேன்
இயேசு ராஜா.
ஆ, நன்றி.
நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா.
ஏகோவா ரஃபா எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? ஏகோவா ரஃபா இதுவரை சுகம் தந்தீரே. ஓ ஆமென்.
யெகோவா ராஃபா, இதுவரை சுகம்
இதுவரை நம்முடைய வாழ்க்கையில எல்லா சுகத்தை தந்தவர். ஆமென்.
இதுவரை சுகம்
எல்லா வியாதியும் நீக்கினவர். ஆமென். எப்படி நான் நன்றி சொல்வேன்?
இதுவரை சுகம் தந்தீரே,
ஆமென், ஆமென், ஆமென்.
எப்படி நான் நன்றி சொல்வேன்?
ஓ, கரங்களை உயர்த்தி அப்பா நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி, நன்றி சொல்லுவேன்.
தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா.
ஆமென், நன்றி சொல்லுவேன்,
தினமும் சொல்லுவேன்,
நன்றி இயேசு ராஜா. யெகோவா ஷாலோம் சேர்ந்து பாடுவோம். யெகோவா ஷாலோம் சமாதானம் தந்தீரையா. ஓ
யெகோவா ஷாலோம், சமாதானம்
அவர் சமாதான கர்த்தர். ஆமென். உலகம் தராத சமாதானம் என் தேவன் சமாதானம் தருகிறவர்.
சர்வ வல்லவரே,
சமாதானம் தந்தீரையா சர்வ
வல்லவரே.
அப்பா நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி, நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா, நன்றி சொல்லுவேன்.
தினமும் சொல்லுவேன்.
ஒரே ஒரு வாட்டி எல்ரோயி எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? எல்ரோயி நம்மை காண்கிறவர். எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரையா.
எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரையா.
ஆமென். ஓ என்னையும் கண்டீரையா, எப்படி நான் நன்றி சொல்வேன்? என்னையும் கண்டீரையா, எப்படி நான் நன்றி சொல்வேன்? என்னையும் கண்டீரையா, என்னையும் கண்டீரையா, எப்படி நான் நன்றி சொல்வேன். ஓ என்னையும் கண்டீரையா, எப்படி நான் நன்றி. என்னையும் கண்டீரையா, சேர்ந்து என்னையும் கண்டீரையா, எப்படி நான் நன்றி சொல்வேன். என்னையும் சேர்ந்து எல்லாம் என்னையும்.
கண்டீரையா,
ஆமென், ஆமென், ஆமென்.
எப்படி நான் நன்றி சொல்வேன்.
அப்பா சேர்ந்து சொல்லுவோமாம். அப்பா நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி, நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா, நன்றி சொல்லுவேன்,
தினமும் சொல்லுவேன்.
நன்றி இயேசு ராஜா. எல்லாம் கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் நம்மை காண்கிற தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இங்க இருக்கிற எல்லாரையும் காண்கிறவர் தேவன். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எங்க இருந்தாலும் கர்த்தர் நம்மளை காண்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்மை ஒருவர் மாத்திரம்தான் காண முடியும். எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர் நம்மை பார்க்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இரண்டாவது பாடலாக நன்றி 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 என்று துதிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் எத்தனை நன்மை சொன்னாலும் போதவே போதாது. ஹல்லேலூயா. கடந்த மாதெல்லாம் கடந்த நிமிடம் வரைக்கும் கர்த்தருடைய கரம் நம்மளை தாங்கினது. ஹல்லேலூயா. தகுதி இல்லாத நம்மை ஆமென் தகுதிப்படுத்தியிருக்கிற தேவன் நம்முடைய எல்லா பலவீனத்தை நீக்கி நம்மளை சுகபலத்தோடு ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவையானது அனுதினம் வாழ்க்கையில் தேவையான எல்லா காரியத்தையும் நமக்கு தந்து வழிநடத்திருக்கிறார். ஆமென். சேர்ந்து பாடுவோமா? நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன், நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீ, தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றீர். எல்லாம் சேர்ந்து
தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர், தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றீர்.
ஆமென். ஓ அதிசயங்கள் ஆயிரம் அன்பரே உம் கரங்களிலே, அதிசயங்கள் ஆயிரம் அன்பரே உம் கரங்களிலே. நன்றி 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 என்று துதிக்கிறேன்.
நல்லவரே உம் நன்மைகளை நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை
நன்மைகளை நினைக்கிறேன். பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர், பெரும் பெரும் காரியங்கள் செய்கிறீர். பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர், பெரும் பெரும் காரியங்கள் செய்கிறீர். தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர், தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர். நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே. எல்லாம் கரங்களை தட்டி நாம் உற்சாகமாய் பாடுவோமாம். நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றியையா நன்றியையா ஏசையா. எல்லாம் வாய்களை திறந்து ஆமென். ஏசையா, உணவு உடை தினம் தந்து மகிழ்கின்றீர், உண்மையான நண்பர்களை தருகின்றீர்,
உணவு உடை தினம் தந்து மகிழ்கின்றீர், உண்மையான நண்பர்களை தருகின்றீர்.
மகிழ்கின்றீர். நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவர், நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவரே. நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். இயேசு நல்லவராகவே இருக்கிறவர். ஆமென். துதிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீர், கருவியாக பயன்படுத்தி வருகிறீர்.
கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீர், கருவியாக பயன்படுத்தி வருகின்றீர்.
தூக்கினீர், கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்ப்பவர், கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்ப்பவர். நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நன்றி நன்றி என்று துதிக்கிறேன்.
நல்லவரே உம் நன்மைகளை
நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. எல்லாம் எல்லாம் வாய்களை திறந்து சொல்லுங்க. நன்றி ஐயா, ஆமென். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, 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 நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. எல்லாம் சேர்ந்து நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். ஆமென், ஆமென், ஆமென். ஓ, அவர் ஒருவரே துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரமா இருக்கிறவர். ஹல்லேலூயா. எல்லாம் அப்படியே கண்களை மூடி கொஞ்ச நேரம் இந்த ஆறு மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை எவ்வளவு நேர்த்தியா நம்மளை நடத்தி வந்தார். ஆமென், ஆமென், ஆமென். சுகபலன் ஜீவன் தந்து இம்மட்டுமாய் நிலைநிறுத்திருக்கிற கிருபை. ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய கிருபை ஒரு நாளும் மாறவே மாறாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் அவருடைய கிருபை போதுமானதா இருக்கிறது. ஆமென். எல்லாம் வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். எல்லாம் வாய்களை திறங்க. ஆமென். யாரும் சும்மா இருக்க வேண்டாம். ஹல்லேலூயா. தேவனை துதிக்க வந்திருக்கிறோம், தேவனுக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இம்மட்டும் நமக்கு உதவி செய்தவர் அவர் எபினேசவராய் இருக்கிறபடியால் எல்ரோயி நம்மை காண்கிற தேவன், நம்மளை ஒவ்வொருவரையும் காண்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த நிலைமையில இந்த ஆறாவது மாதம் கடந்து சென்றோமோ அந்த நிலைமை கர்த்தர் அறிவார். ஹல்லேலூயா. கண்ணீரின் பாதையை கர்த்தர் அறிவார், சோதனையின் பாதையை கர்த்தர் அறிவார். ஒரு நாளும் கைவிடாத தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் நம்மளை நடத்தி வந்த தேவன் அவர் எபினேசர், அவர் நல்லவர், அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாம் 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 வாய்களை திறந்து ரீபா ரபா சந்தர பலரபா எல்லாம் வாய்களை திறங்க. ஆமென். நன்றி, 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 நன்றி. ஓ நன்றி, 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 நன்றி. தேவனுக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆமென். என் தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென், ஆமென், ஆமென். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறவர். ஆமென். நாம் ஒருவேளை உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் நம்ம மேல உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு நாளும் நம்மளை மறவாத தேவன். ஹல்லேலூயா. நம்மேல் நினைவாய் இருக்கிறவர். நாம் மண் என்று நினைவு கூறுகிறாராம், ஆனாலும் நம்ம கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ சோதனைகள் பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை கரம் எடுத்து நடத்துகிறார். ஆமென், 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 ஆமென். ஓ எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் எல்லாம் எல்லாம் அப்படியே சேர்ந்து பாடுவோமா? உம்மை முழு உள்ளத்தோ ஆமென், முழு பலத்தோடு ஆமென் ஆராதனை இசையா ஆராதனை ஓ இசையா ஆராதனை ஆராதனை ஆரா எல்ரோயி சேர்ந்து எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே. ஆமென் ஆமென் ஆமென். எல்ரோயா இருக்கிறவர். ஓ நன்றி ஐயா, என்னை கண்டீரே. நன்றி ஐயா, என்னை கண்டீரே. நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆமென், முழு பலத்தோடு ஆமென் ஆமென் ஆராதனை என் இயேசுவுக்கு ஆராதனை செலுத்துவோம். ஆமென். அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். அவர் ஒருவரே ஆராதனைக்கு பாத்திரராய் இருக்கிறவர். ஆமென் ஆமென் ஆமென். யெகோவா ரஃபா சேர்ந்து பாடுவோமா? யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆமென்.
சுகம் தந்தீரே நன்றி
ஐயா, சுகம் தந்தீரே,
நன்றி ஐயா,
சுகம் தந்தீரே. நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். ஆமென். எல்லாம் எல்லாம் கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி ஆராதனை பரலோக தேவனுக்கு, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற என் தேவனுக்கு. அவர் பரிசுத்தர், அவர் ஒருவரே பரிசுத்தராயிருக்கிறவர். ஆமென். ஆராதனை ஆமென், ஆமென். ஆராதனை, ஆராதனை இயேசையா ஆராதனை. ஆமென். ஆராதனை, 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 ஆராதனை. அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் ஒருவரே கனத்துக்குரியவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாம் அப்படியே கரங்களை உயர்த்தி ம், ஆஹா, அல்லேலூயா, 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 ஆமென். அவர் ஒருவரே எல்லா புகழுக்கும் உரியவர். ஒரு நிமிஷம் அப்படியே தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். வாய்களை திறந்து நன்றி செலுத்தி இந்த ஆராதனை முடிப்போம். இம்மட்டுமா ஆறு மாதம் முழுவதும் நம்மளை எத்தனையோ இடர்கள் மத்தியில், பள்ளத்தாக்கின் கண்ணீரின் மத்தியில், மரண படுக்கையின் மத்தியில் நம்மளை நடத்தி கொண்டு வந்தார். ஆனாலும் அவருடைய கோலும் நம் தடியும் நம்மளை தேற்றிட்டான். அவர் ஒருவரே நமக்கு மேய்ப்பராயிருக்கிறவர். நம் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதில்லை. அவர் ஒருவரே நமக்கு மேய்ப்பராயிருக்கிறவர். அவர் என் தேவன், அவர் என்னை கைவிடுவதில்லை. ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோங்க தாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஒரு நாளும் உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று நாங்கள் வாசிக்கிறோமே. ஓ ராஜா, எங்களை நோக்கி கண்ணோக்கி பார்த்ததுக்காக நன்றி செலுத்துகிறோங்க தாவே. இந்த ஆராதனை வேளையில கர்த்தாவே உம்மை துதித்த ஒப்பு கொடுத்த கர்த்தாவே ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். என் தேவன் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் மன்னித்து கர்த்தாவே என் தேவன் ஒவ்வொருவருக்கும் தேவையான எல்லா ஆலோசனைகளை தந்து வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஆராதனையை சுகந்த வாசனையை முகந்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த சபையை நீர் எடுத்து பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துமா.